வரும் ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சைபர் ஜெயாவில் நடைபெறவிருக்கும் தேசிய தின மாத கொண்டாட்ட அறிமுகம் மற்றும் 2024 ஜாலூர் கெமிலாங் கொடியை பறக்கவிடும் இயக்கத்தை முன்னிட்டு போலீஸ் சாமான்களுக்கு 50 விழுக்காடு கழிவு வழங்கப்படுகிறது. நிகழ்விடமான சைபர் இவன் ஹால் சைபர் ஜெயாவில் காலை 9 மணி முதல் மாலை 4:30 மணி வரை மட்டுமே அக்கழிவு சலுகை வழங்கப்படும் என தகவல் இலாகா தனது Facebook பக்கத்தில் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு நாள் கழிவு சலுகை நிபந்தனைகளுக்கும் விதிமுறைகளுக்கும் உட்பட்டது. அன்றைய நாளில் அங்கு கோழி, மீன், முட்டை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை மலிவான விலையில் விற்கும் மடானி விவசாய விற்பனை, மடானி ராமா கருணை விற்பனையும் நடைபெறவுள்ளது. எனவே பொதுமக்கள் திரளாக வந்து பங்கேற்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கர்னிவல் ரயாட் வடிவில் நடைபெறவிருக்கும் தேசிய தின மாதம் அறிமுகம் மற்றும் ஜாலூர் கெமிலாங் கொடியை பறக்கவிடும் இயக்கத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கவுள்ளார். சமூக ஊடக பிரபலம் ஏஷா எனும் ராஜேஸ்வரியின் மரணத்துடன் தொடர்பு படுத்தப்படும் இணைய பகடிவதைக்காக பெண் ஒருவருக்கு 100 ரிங்கிட் அபராதம் மட்டுமே விதிக்கப்பட்டிருப்பது குறித்து யாரும் யூகங்களை எழுப்ப வேண்டாம். கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா பொதுமக்களை அவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். விசாரணையின் போது கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையிலேயே அப்பெண் குற்றஞ்சாட்டப்பட்டார். 1955ஆம் ஆண்டு சிறு சிறு குற்றங்கள் சட்டத்தின் 14வது பிரிவின் கீழ் வரையறுக்கப்பட்டுள்ள அதிகபட்ச தண்டனையே 100 ரிங்கெட் என்பதை டத்தோ ருஸ்டி சுட்டிக்காட்டினார். ஒருவேளை புதிய ஆதாரங்கள் கிடைத்தால் மேற்கொண்டு விசாரணை நடத்த போலீஸ் எப்போதும் தயாராக இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயமாக வாக்குமூலம் அளிக்க அழைக்கப்படுவார் என டத்தோ ருஸ்டி சொன்னார். ஏஷாவிடம் கடுஞ்சொற்களை பயன்படுத்திய குற்றத்தை ஒப்புக்கொண்ட 35 வயது ஷாலினி பெரியசாமி எனும் அப்பெண்ணுக்கு நீதிமன்றம் முன்னதாக அந்த 100 ரிங்கெட் அபராதத்தை விதித்தது. எனினும் அது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் கூட அத்தண்டனை மிக மிக குறைந்தபட்சமானது என கூறியிருந்தார். ஜோஹர் பத்துபஹாட்டில் கைபேசியில் ஆபாச வீடியோக்களை வைத்திருந்த 19 வயது ஆடவனுக்கு 1000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி செங்காராங்கில் உள்ள வீட்டில் அக்குற்றத்தை புரிந்ததாக பத்துபஹாட் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் முகமது ஆஃபிக் அகேம் முல்யாடி குற்றம் சாட்டப்பட்டிருந்தான். கைபேசியில் ஆபாச வீடியோக்களை வைத்திருந்ததாக தகவல் கிடைத்ததை அடுத்து போலீஸ் வீட்டில் சோதனை மேற்கொண்ட போது அவன் சிக்கினான். இதையடுத்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் சிறை மற்றும் அபராதம் விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் 292வது பிரிவின் கீழ் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது.
குற்றத்தை ஒப்புக்கொண்டு குறைந்தபட்ச தண்டனையை வழங்குமாறு நீதிமன்றத்திடம் அவன் முறையிட்ட நிலையில் நீதிபதி 1000 ரிங்கிட் அபராதத்தை செலுத்துமாறு உத்தரவிட்டார்.
திரங்கானு பசுட் பெர்ஹந்தியான் தீவிலுள்ள ஸ்பா உடம்புப்பொடி நிலையத்தில் பெண் பணியாளர் ஒருவரிடம் ஆபாசமாக நடந்து கொண்ட மொரோக்கோ சுற்றுப்பயணிக்கு எதிராக கோலா திரங்கானு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. 23 வயதான நூரோ யாசின் எனும் அந்த ஆடவன் தமக்கு எதிரான அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டான். 19 வயது நூருல் நபிலா நட்டாஷா என்ற பெண்ணிடம் வன்முறையை பயன்படுத்தி ஆபாசமாக நடந்து கொண்டதாக அவனுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையுடன் அபராதம் அல்லது பிரம்படிகள் விதிக்கப்படலாம். எனினும் அவ்வாடவனை 8000 ரிங்கிட் உத்தரவாத தொகையிலும் இரு நபர் உத்தரவாதத்தின் பேரிலும் விடுவிக்க நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. அதோடு அவ்வாடவன் தனது பயண கடப்பிதழை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 6ஆம் தேதி செவிமடுக்கப்படும்.
போலீஸ்காரர்களை நோக்கி ஆபாச சைகை காட்டிய ஆடவருக்கு மலாக்கா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் 5450 ரிங்கிட் அபராதம் விதித்துள்ளது. தம்மீது சுமத்தப்பட்ட 3 குற்றச்சாட்டுகளையும் தொழிற்சாலை ஊழியரான டேனியல் எனும் 31 வயது அவ்வாடவர் ஒப்புக்கொண்டார். ஜூன் 17ஆம் தேதி நிகழ்ந்த சம்பவத்தில் பண்டார் ஹிரேட் போலீஸ் நிலையத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ்காரரிடம் தகாத வார்த்தைகளை பிரயோகித்தது, 2 போலீஸ்காரர்களை நோக்கி ஆபாச சைகை காட்டியது, போலீஸ்காரர்களை கடமையாற்ற விடாமல் தடுத்தது ஆகியவையே அம்மூன்று குற்றச்சாட்டுகளாகும். அவரின் குற்றங்களுக்கு சிறை தண்டனை விதிக்க சட்டத்தில் இடம் உண்டு. இருந்தாலும் தொழிற்சாலை ஊழியராக மட்டுமே வேலை செய்வதாலும் தாயை பராமரிக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாலும் டேனியலுக்கு அபராதம் மட்டுமே விதிக்குமாறு அவரின் வழக்கறிஞர் நீதிமன்றமிடம் முறையிட்டார். இதையடுத்து நீதிமன்றம் அவருக்கு அந்த 5450 ரிங்கேட் அபராதத்தை விதித்தது. அபராதத்தை செலுத்தியதால் சிறை தண்டனையில் இருந்து அவர் தப்பியுள்ளார்.
கொள்கலன் லோரியில் கொண்டு வரப்பட்ட போலி வர்த்தக முத்திரையை கொண்ட ஆயிரக்கணக்கான துணிமணிகளுக்கு உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு சீல் வைத்துள்ளது. நேற்றிரவு கோலாலம்பூர் ஜாலான் கினாகா லூருங் மிர்பாவில் 20 வங்காளதேசிகள் கொள்கலன் ஒன்றிலிருந்து பொருட்களை இறக்கிக் கொண்டிருந்த போது அச்சோதனை மேற்கொள்ளப்பட்டது. 740 பொட்டலங்கள் பரிசோதிக்கப்பட்டதில் 9100 ஜீன்ஸ் கால் சட்டைகள் அடங்கிய 210 பொட்டலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றின் மொத்த மதிப்பு 4,06,000 ரிங்கிட் என கோலாலம்பூர் கேபிடியனின் தலைமை அமலாக்க அதிகாரி நூருல் ஷரீனா முகமது அனுவார் தெரிவித்தார். போலி முத்திரை ஒட்டப்பட்ட துணி பொட்டலங்கள் சுங்கைத்துறை அதிகாரிகளின் கண்ணில் படாதிருக்க ஏதுவாக கோல்கலனின் முன்புறத்தில் அவை சாமர்த்தியமாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. கிள்ளான் துறைமுகம் வாயிலாக வங்காளதேசத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த துணிமணிகள் ஜாலான் கினாகா பகுதியில் உள்ள வியாபாரிகளிடம் விநியோகிக்கப்பட்டது விசாரணையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து அந்த கொள்கலன் லோரியின் ஓட்டுநரான 40 வயது உள்ளூர் ஆடவர் விசாரணைக்காக கைதாகியுள்ளார்.